ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு இன்று கொண்டாடப்பட்டது. இன்று இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் இயக்குனர் டாக்டர் வீர் சிங் நெகி, டாக்டர் வினோத்குமார் சாகா, துணை இயக்குனர் ரங்கபாஷ்யம், எஸ்சி எஸ்டி கிரீவன்ஸ் அலுவலர் லெனின் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹவா சிங் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
குடிமக்கள் அனைவரும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி எண்ணம் அதன் வெளியீடு கோட்பாடு சமய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுரிமை சமுதாய படிநிலை வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திடச் செய்யவும் அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு நாட்டு மக்களின் ஒற்றுமை ஒருமை.
சமுதாய பொருளியல் அரசியல் நீதி எண்ணம் அதன் வெளியீடு கோட்பாடு சமய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுரிமை சமுதாய படிநிலை வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திடச் செய்யவும் அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு நாட்டு மக்களின் ஒற்றுமை ஒருமைப்பாடு.